வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய டாபிக் நான் எதை பற்றி பேச போகிறேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இது எப்படி வந்ததுன்னு சொல்கிறேன். நேற்று நம்ம லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிகிட்டு இருந்தோம். லைவ் ப்ரோக்ராம் பண்ணும்போது அதில் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, வீட்டில் இருக்கிற வயதானவர்களை எப்படி சமாளிப்பது, எப்படி நடந்து கொள்வதுன்னு ஒரு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு தோணின சில பாயிண்ட்ஸ் இங்கே நான் கொண்டு வரேன். இப்போ வயதானவர்கள் வீட்டில் இருக்காங்க, அம்மா அப்பாவாக இருக்கலாம், தாத்தா பாட்டியாக இருக்கலாம், வேறு உறவில் கூட இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நம்ம அவங்கள எப்படி நடத்தினா நல்லா இருக்கும், அவங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தால் நம்மளை வந்து ஆசீர்வதிப்பாங்க, நமக்கும் நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிச்சிருக்கேன். அஃப்கோர்ஸ் இந்த சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜென்ரலாக சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ் சிலது தான். பட் அவங்கவுங்க வீட்டில் என்னென்ன மாதிரி சூழ்நிலை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் பார்த்துக்கலாம். இதை வந்து நான் ரெண்டாக பிரிச்சிருக்கேன். ஒன்று, அந்த வயதானவர்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருந்தால் நம்ம என்னெல்லாம் பண்ணணும், ஆரோக்கியம் இல்லாமல் இருந்தால் என்ன, எதெல்லாம் நம்ம மைண்டில் வச்சுக்கணும் அப்படிங்கிறது நான் ஒவ்வொரு பாயிண்ட்டாக சொல்கிறேன். ஓகே, இப்போ நல்ல ஆரோக்கியமாக இருக்காங்க, நடமாட்டமாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து சில சின்ன விஷயங்களை நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். அவங்களோட டைமை அவங்க வந்து ஒரு என்ஜாய் பண்ணி செலவழிக்கிற மாதிரி. இப்போ ஸ்மார்ட் ஃபோன் இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க, பழக்கம் இல்லாமல் இருக்கலாம். ஒரு ஸ்மார்ட் ஃபோன் கொஞ்சம் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய அளவில் ரொம்ப ஹை டெக்காக இல்லாமல் சிம்பிளாக ஒன்று வாங்கி கொடுத்து சொல்லி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த யூடியூப்லெல்லாம் கூட நல்ல விஷயங்கள் வருது. இப்போ பக்தி சம்மந்தமான விஷயங்கள் இதெல்லாம் கூட வருது, அவங்க அதை கூட பார்க்கலாம். இல்லையா டிவியில் எப்படி யூடியூப்பை போட்டு பார்க்குறது, இதெல்லாம் கொஞ்சம் சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த நேரம் வந்து கொஞ்சம் மீனிங்ஃபுல்லாக போகும். அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் அவங்க பார்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 60-70 வயசாக இருந்தாலும் டெக்னாலஜி எல்லாம் தெரிஞ்சு தான் வச்சுருக்காங்க. பட் சம்டைம்ஸ் அதுக்கு மேலே இருக்கிறவங்க, இப்போ எங்கள் அம்மாக்கெல்லாம் 85, 86, 87 வயசு ஆகுது. அவங்களால வந்து ஸ்மார்ட் ஃபோன்லாம் யூஸ் பண்ண தெரியவும் இல்லை, அவங்களுக்கு அது வரவும் இல்லை. அதனால சாதாரண பட்டன் ஃபோன். ஸோ என்னென்னா அவங்களுக்கு டைம் இருக்கும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ இதை வந்து ஒரு பாயிண்ட்டாக நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு நல்ல ருட்டீன் அவங்களுக்கு நீங்கள் உருவாக்கி கொடுக்கணும். அதாவது காலையில் எழுந்த உடனே அவங்க என்ன செய்யலாம் சஜஸ்ட் பண்ணணும். இதை நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. நான் சொல்கிற எதுவுமே ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா வயதில் பெரியவங்க, அவங்களுக்கு சில விருப்பு வெறுப்புகள் இருக்கும். நம்ம சொல்கிற விஷயங்கள் அவங்களுக்கு பிடிக்காமையும் இருக்கலாம். அதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்குங்க. பட் இருந்தாலும் ஒரு ருட்டீன், காலையில் எழுந்த உடனே அவங்க என்ன பண்ணலாம், இப்போ அவங்களால முடியும். நம்ம முதல்ல பேசுகிற பாயிண்ட்ஸ் ஆரோக்கியமாக இருக்கிறவங்க, இப்போ அவங்களால வந்து செய்ய முடியும்னா ஒரு காய்கறி நறுக்கி கொடுக்கலான்னா பண்ண சொல்லுங்கள். அந்த இன்வால்மெண்ட் இருந்தால் அவங்க அதை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ நம்ம பெரியவங்கன்னு அப்படியே ஒதுக்கும் போது மனசு அதில் தான் ரொம்ப சங்கடப்படுறாங்க. எங்கிட்ட நிறைய பேர் கவுன்சிலிங்கில் பேசியிருக்காங்க, நான் ரொம்ப பிஸியான வாழ்க்கை வாழ்ந்திருக்கேன், இப்போ ரிட்டையர் ஆன பிறகு எதுவுமே இல்லை, எனக்கு வீட்டில் எந்த வேலையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, செய்ய விட மாட்டேங்கிறாங்க, அப்படியே உட்காந்து நான் என்ன பண்ணுறதுன்னு அதுதான் அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நம்ம வந்து ஒரு உபயோகம் இல்லாமல் போயிட்டோமோங்கிற ஃபீலிங் வராமல் சின்னதாக அவங்க ஏதாவது செய்ய முடிஞ்சால் செய்ய சொல்லுங்கள். ஒரு வாக்கிங் போக சொல்லுங்கள், கோயில் பக்கத்தில் இருந்தால் கோயிலுக்கு போக சொல்லுங்கள். அதாவது அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் ஒரு நல்ல ருட்டீனை ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா, கொஞ்சம் ஓய்வும் எடுக்கணும், அப்படி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய டைம் நல்லபடியாக ஸ்பெண்ட் பண்ண முடியும். இன்னொன்று, அவங்கள நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் பிஸியாக வச்சுக்க பாருங்கள். அதாவது இப்போ காய்கறி நறுக்கிறதோ, இல்லை வீட்டில் ஏதாவது வேலை செய்கிறதோ, இல்லை சப்போஸ் ஸ்கூட்டர் ஓட்டுறவங்க ஆண்களாக இருந்தால் குழந்தைங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வர்றது, இதெல்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ருட்டீனை நீங்கள் கொடுக்கும்போது அவங்க கொஞ்சம் கரெக்டாக அவங்க டைம் வந்து ஃபிக்ஸ் ஆகி இது இது இந்தந்த டைமில் பண்ணுறோன்ற மாதிரி இருந்ததுன்னா, இப்போ நீங்கள் போய் அவங்களோட உட்காந்து பேசலை, டைம் ஸ்பெண்ட் பண்ணலைன்னு அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. இப்போ அவங்க சும்மா உட்கார்ந்து இருந்தால் தான் யாருமே நம்மளோட பேசலை, நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன செய்யறதுன்னு mind வந்து கொஞ்சம் வெறுமையாக போயிடும். ஸோ பிஸியான ஒரு ஷெட்யூல் மாதிரி, அதாவது ரொம்பவும் பிஸியாக இருந்தாலும் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதை வந்து பேலன்ஸ் பண்ணுறது நீங்கள் தான் பண்ணணும். அதை நீங்கள் பண்ணி கொடுங்க. அடுத்தது, நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்து அவங்களோட போய் உட்காந்து பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவங்க தனியாக அவங்க அறையில் இருக்காங்க. நீங்கள் நிறைய பேர் வீட்டில் அப்படி ஆகிடும். இந்த பெரியவங்க வந்து தனியாக அவங்க ஒரு அறையில் இருக்கலாம். அப்போ அங்கே போகிறதுக்கே நமக்கு டைம் இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் உங்கள் ருட்டீன், உங்களுடைய ஆஃபீஸ் வேலை, வீட்டு வேலை அப்படின்னு பிஸியாக இருக்கலாம். கொஞ்சம் டைம் எடுத்து அங்கே போய் உட்காரும்போது நிறைய பேரோட பிரச்சனை என்னென்னா, ஒரு 10 நிமிஷம் போய் நம்ம அம்மாவோட அப்பாவோட இல்லை தாத்தா பாட்டியோட பேசலான்னு போகும்போது அவங்க வந்து ரொம்ப சாதாரணமாக சில விஷயங்கள் பேச ஆரம்பிக்கும் போது இவங்களுக்கு பொறுமை போயிடும். நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, நான் பேசலான்னு தான் போய் உட்காரேன், I become so impatient, என்னால் பொறுமையாக கேட்கவே முடியல, ஏன்னா என் மைண்டில் எத்தனையோ ஓடிக்கிட்டு இருக்கும்பாங்க. அங்கே தான் நம்ம வந்து அதை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கணும். அந்த 10 நிமிஷம் அவங்களோட நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த 10 நிமிஷம் அவங்க என்ன சொல்கிறாங்களோ கேளுங்க, அவங்க பிரச்சனை என்னன்னு கேளுங்க. நீங்கள் பேசும்போது அன்பாக பேசுங்க. நீங்கள் 24 மணி நேரம் அவங்களோட இருக்கலைனாலும் அந்த 10 நிமிஷம் இருக்கீங்கன்னா 10 நிமிஷம் முக்கியம். ஸோ அந்த பேசுகிற விதம் உங்கள் மைண்டை செட் பண்ணிவிட்டு அவங்களோட இருக்கிற நேரத்தை கொஞ்சம் நல்ல விதமாக ஸ்பெண்ட் பண்ண பாருங்கள், நல்ல விதமாக பேசுறதுக்கும் பாருங்கள். அடுத்தது வந்து அஞ்சாவது ஒரு பாயிண்ட் எனக்கு தோன்றது இது ரொம்ப முக்கியம்னு, அவங்களோட சில குடும்ப விஷயங்களை நீங்கள் பேசுங்க. இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் எதை இப்போ எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் எத்தனையோ இருக்கும் ஒரு ஒரு வீட்லேயும். அந்த மாதிரி விஷயங்களை அவங்களோடையும் டிஸ்கஸ் பண்ணுங்க. இப்போ அவங்க தான் முடிவெடுத்து பண்ணணுமா இல்லையாங்கிறது உங்கள் வீட்டில் இருக்கிற சூழ்நிலை பொறுத்தது. ஆனால் அவங்க வந்து ஒன்றும் முடிவெடுக்க போகிறது. இப்போ நம்ம வீடு வந்து ஒயிட் வாஷ் பண்ணணும், இப்போ பண்ணலாமா, இன்னும் ஒரு மாதம் கழிச்சு பண்ணலாமா, இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். இது பண்ணணும், இப்போ டிவி மாற்றணும், இப்போ மாற்றலாமா, இன்னும் 6 மாதம் கழிச்சு மாற்றலாமா, இல்லை நம்ம பையனை என்ன படிக்க சொல்லலாம், இது என்ன பண்ணலாம், அதான் எத்தனையோ விஷயங்கள் ஒரு வீட்டில் இருக்கும். ஆனால் அந்த பெரியவங்களை அப்படியே ஒதுக்கிட்டு நீங்கள் தான் முடிவெடுக்க போறீங்க, இல்லைன்னு சொல்லலை, அதுக்காக அவங்களோட அதை டிஸ்கஸே பண்ணாமல் நம்ம ஒதுக்கி வைக்கும்போது அது மனசு வலிக்கும். ஸோ டிஸ்கஸ் பண்ணுங்க, இந்தந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது, பேசி அவங்களோட ஒரு ஒப்பீனியனை கேட்டுக்கும் போது அவங்களுக்கும் ஒரு இன்வால்மெண்ட் வரும். வீட்டில் சரி நம்மளை வந்து கேட்குறாங்க, நம்ம இப்படி இப்படி சொல்லலாம், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அதையே நீங்கள் பண்ணுறீங்களா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை, அது கொஸ்டினே இல்லை. பட் அவங்கள இன்வால்வ் பண்ணி பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி அவங்க மைண்டையும் நீங்கள் இன்வால்வ் பண்ணுறீங்க, அவங்கள பிஸியாகவும் வச்சுக்கிறீங்க. இது வந்து ஆரோக்கியமாக இருக்கிற வயதானவர்கள். அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது அவங்க பெருசாக ஒரு குறை வந்து சொல்ல மாட்டாங்க. இப்போ அவங்களுக்கும் சில வாக்கிங் எல்லாம் போகிற பழக்கம் இருந்தால் அங்கே சில ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்கன்னா அவங்க ரொம்ப பிஸி ஆகிட்டாங்கன்னா ஹாப்பியாக இருப்பாங்க. இப்போ நம்ம அடுத்த செக்ஷனுக்கு வரோம். இப்போ அந்த ஆரோக்கியம் இல்லாமல் வயதாகும் போது எப்பவும் உடல்நல கோளாறுகள் வரும் இல்லையா? இப்போ சில பேர் கொஞ்சம் படுத்த படுக்கையாக இருக்கலாம், அல்லது அந்த அறையை விட்டு ரொம்ப வெளியில் நடந்து வர முடியாமல் கூட இருக்கலாம். அப்படி இருந்தால் என்ன செய்வது? இதை நான் இப்போ அடுத்தது நம்ம பார்க்குறோம். ஒன்று வந்து அவங்களுக்கு வேண்டிய ட்ரீட்மெண்ட் கிடைக்கணும், அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்குங்க. ஏன்னா சில சமயம் வந்து வயதாகும் போது நான் பார்த்தது உடம்புல என்ன பிரச்சனையாக இருக்குன்னு கரெக்டாக சொல்லுறதுக்கு அவங்களுக்கு புரியாது. அப்போ நம்ம என்ன நினைப்போம், ரொம்ப பெருசாக ஒன்றும் சொல்லலைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை, ஏதோ மாத்திரை போட்டுக்கிறாங்க சரியாகுது அப்படின்னு விட்டுடாமல் அதை கொஞ்சம் விசாரித்து என்ன பிரச்சனை, எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வேணுமா, இல்லை மறுபடியும் போய் டெஸ்ட் பண்ணணுமா, என்ன பண்ணணும், டாக்டரை பார்க்கணுமா, இல்லை வீட்டுக்கு டாக்டரை வர வச்சு பார்க்க வைக்கலாமா, என்ன தேவையோ உங்களுக்கு அந்த சூழ்நிலையில் என்ன பண்ண முடியுமோ அதை நீங்கள் முதல் விஷயம் அதுதான். உடம்பு சரியில்லைன்னா முதல் விஷயம் சரியான ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு கொடுக்கணும். அண்ட் அந்த மருந்து மாத்திரை என்ன இருக்கோ அதை நேரா நேரத்துக்கு அவங்க சாப்பிட்றாங்களா அதை கண்காணிக்கிறது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா பிரயோஜனமே இல்லை. ஸோ அது ஃபஸ்ட்டு பாயிண்ட், உடம்பு சரியில்லைன்னா அதுதான். அடுத்தது முக்கியமாக பெரியவங்களுக்கு வயதானவர்களுக்கு தோன்றுவது, என்கிட்டயும் நிறைய பேர் அதை சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. என்னன்னா, என் பையன் வந்து என்னை சாப்பிட்டியான்னு கேட்கவே இல்லை. இப்போ நான் அவங்க மைண்டை எப்படி மாற்றுவேன்னா, நான் விளையாட்டாக பேசி ஒரு தமாஷா பேசி, என்னம்மா இதுக்கு போய் வருத்தப்படுறீங்க, உங்கள் பையன் வந்து சாப்பிட்டியான்னு கேட்கலன்னா அதுக்காக நீங்கள் சாப்பிடாமையே இருப்பீங்களா, பட்னியாவாக இருக்க போறீங்கன்னா, இல்லை இல்லை அப்படி இல்லை, ஒரு வார்த்தை கேட்கல. சரி, இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வராத அளவுக்கு நீங்கள் சும்மா அன்னன்னைக்கு ஒரு ஏதோ அவங்க ரூமில் எட்டி பார்த்து ஒரு வார்த்தை பேசினா நாங்கள் வந்து உங்கள் மேலே அக்கறையாக இருக்கோம் அப்படிங்கிறது செயலில் தான் காட்டணும். இப்போ நேராக போய் அங்கே நின்ன மருந்து சாப்பிட்டியா இல்லையா அப்புறம் நான் கேட்கலன்னு சொல்லிடாத, அப்படி சொல்லக்கூடாது. அப்படி சொல்லும்போது ஒரு ஃபார்மாலிட்டிக்காக நீங்கள் கேட்குற மாதிரி அது இன்னும் அவங்களுக்கு மனசு வலிக்கும். அப்படி இல்லாமல் என்னம்மா மருந்தெல்லாம் சாப்பிட்டீங்களா, இது சாப்பாடு சாப்பிட்டீங்களா, இதை வந்து ஒரு கன்சர்னோட கேட்குற மாதிரி கேட்டிங்கன்னா அந்த குரல் மாடிஃபிகேஷன் அது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம்னா நம்ம வந்து அவங்களுக்காக கேர் பண்ணுறோம் அப்படிங்கிற ஃபீலிங்கை உண்டாக்கினாலே அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ அது வந்து சப்போஸ் தூரமாக இருக்காங்க, அவங்க வேறு இடத்துல இருக்காங்கன்னா ஒரு ஃபோன் கால் பண்ணுங்க. அந்த ஃபோன் கால்க்காக எத்தனை தாய்மார்கள் எத்தனை தந்தைகள் எவ்வளோ ஏக்கத்தோடு இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். பல பேரோட நான் பேசியிருக்கேன். அவங்க என்ன சொல்லுவாங்க, பையன் வெளிநாடு போயிட்டாரோ இல்லை வெளியூர் போயிட்டாரோ, வேலையில் இருக்காரு, கல்யாணம் ஆயிடுச்சு, பிஸியாக இருக்கார், எல்லாம் எனக்கு தெரியுது. ஒரே ஒரு கால் பண்ணக்கூடாதா? ஒரு நாளாவது ஃபோன் பண்ணி உடம்பு எப்படி இருக்குது, நல்லா இருக்கியான்னு கேட்கக்கூடாதா? இதுதான் மிகப்பெரிய ஆதங்கமாக சொல்லுவாங்க. அதனால அந்த ஒரு ஆதங்கம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வரக்கூடாது. ஜஸ்ட் ஒரு கேர் எடுத்துக்கோங்க. அந்த கேர் எப்படி தெரியப்படுத்துறதுங்க அவங்கக்கிட்ட போய் பேசலாம், அல்லது ஃபோன் பண்ணி பேசுங்க. ஆச்சா, அப்புறம் முக்கியமாக இப்போ சில பேர் வந்து ரொம்ப பெட் ரிடனாக இருந்தாங்கன்னா, படுத்த படுக்கையாக இருந்து தன்னையே கவனித்து கொள்ள முடியாத ஒரு அளவுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா, அப்போ உங்களாலையும் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, நான் நிறைய பேர் பார்க்குறது எப்படின்னா, அந்த வயதானவர்கள் வீட்டில் அவங்க தாய் தந்தையாக கூட இருக்கலாம், அவங்க வந்து ஒரு 85 90 வயசு 95 வயசுலாம் கூட இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கே வயசு வந்து 60 வயசுக்கு மேலே இருக்கும். இவங்களுக்கு 60 65 70 கூட இருக்கலாம். அப்போ அவங்களுடைய தாய் தந்தை 85 90ல இருக்கும்போது இவங்களுக்கு அவங்கள வந்து தூக்கி உட்கார வச்சு அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை மாத்துறதோ ஏதாவது சாப்பாடு ஊட்டுறதோ எதுவுமே பண்ண முடியாது. இவங்களுக்கும் வயதாகி விட்டது, அதுதான் பிரச்சனை. இப்போ அந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்புக்குன்னு ஒரு ஆள் கொண்டு வந்து வச்சுட்டா உங்களுக்கும் அது ஈஸியாக இருக்கும், அவங்களுக்கும் அது வந்து ஈஸியாக இருக்கணும். அதை கண்காணித்து தான் நீங்கள் செய்யணும். ஏன்னா இப்போ உங்களாலேயும் முடியலைங்கும் போது அதை ரொம்ப ஒரு வருத்தப்பட்டுக்கிட்டே செய்யறதுல பிரயோஜனம் இல்லை. ஸோ அந்த மாதிரி கேர் வேணும், அசிஸ்டன்ஸ் வேணும்னா அதை நீங்கள் முதல்ல கன்சிடர் பண்ணணும். நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இன்றைக்கி ப்ரொவைட் பண்ணுறாங்க, அதை பார்த்துக்குங்க. அண்டு முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, வயதானவர்களுக்கு அவங்களுக்கு என்ன தேவைன்னு சில நேரம் அனலைஸ் பண்ணி சொல்ல தெரியாது. ஒன்று வந்து ஃபிசிக்கலுங்கிறது உடல் ரீதியாக அவங்களுக்கு சிலது ஏதோ சாப்பிடணும் போல இருக்கலாம். ஆனால் வெளியில் போய் அவங்க வாங்க முடியாது. முன்னெல்லாம் நடமாட்டமாக இருந்தபோது யாரையும் கேட்க மாட்டாங்க. ஒன்று வீட்டில் செஞ்சு சாப்பிடுவாங்க, இல்லை வெளியில் போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. பட் இப்போ வந்து ஒரு படுத்த படுக்கையாக இருக்காங்க, அல்லது ரொம்ப நடக்க முடியாது, நடமாட முடியாமல் இருக்கும்போது அந்த தேவைகள், உடல் ரீதியான தேவைகள், ஒரு உணவு ஏதாவது சாப்பிடணும், இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் யாராவது காலில் எண்ணெய் தேய்ச்சி விடணும், இல்லை எனக்கு இது வேணும், அதை சொல்லவே புரியாமல் கூட இருக்கலாம். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து போய் பேசினா மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி இமோஷனல் நீட்ஸ், இமோஷ்னலாக நான் முதல்ல சொன்ன மாதிரி பேசலையே, என்னோட மகனோ மகளோ என்கிட்ட அன்பாக பேசலை, நான் சாப்பிட்டேன், அந்த சாப்பிட்டேனான்னு கேட்கலங்கிறது ஒரு அடிக்கடி வரக்கூடிய ஒரு விஷயம். அந்த நீட்ஸ், அந்த இமோஷனல் நீட்ஸ், அந்த ஃபிசிக்கல் நீட்ஸ் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான ஏற்பாடு பண்ணுங்க. இப்போ நீங்கள் போய் அங்கே 24 மணி நேரம் அவங்க கூட இருந்து செய்யுங்கன்னு நான் சொல்லலை, நிறைய பேருக்கு அது முடியாது. பட் அந்த ஒரு கன்சர்னோட ஒரு ஃபோனில் கூட எப்படிம்மா உடம்பு எப்படி இருக்குது, அப்பா எப்படி இருக்குது, உங்களுக்கு ஏதாவது தேவையா, மெடிசன்ஸ் தேவையா, இது அந்த கேட்குறதே நமக்கு வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாக அது இருக்கும். அண்டு இதில் வந்து இன்னொரு விஷயம் நான் முக்கியமாக சொல்லணும். அந்த வயதானவர்கள் கொஞ்சம் உடல் நலமும் சரியில்லைங்கும் போது நம்ம எல்லாம் கேர் எடுத்துக்கணும். இதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம், நானும் அதை தான் சொல்கிறேன். அதே சமயம் ஒரு உதாரணம் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நான் சமீபத்தில் ஒரு 4-5 வருஷம் முன்னாடி ஒருத்தர்கிட்ட நான் பார்த்தது, அவங்க வாழ்க்கையில் நடந்தது. அவருடைய தாய் கொஞ்சம் படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. அதாவது அவங்க தந்தை திடீர்னு இறந்துட்டார். இறந்த பிறகு அந்த ஷாக்கில் அந்த அம்மா வந்து படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. எழுந்திருக்க முடியல, நடமாட முடியல. இவருக்கு வந்து தாய்னா ரொம்ப ஒரு பிரியம். அப்போ என்ன பண்ணாருன்னா, ஒரு தனியாக ஒரு ரூம், அவங்க வீட்டில் 3 பெட்ரூம், அதில் ஒரு ரூமை தாய்க்குன்னு ஒதுக்கி இருந்தது. அந்த ரூமை வந்து அப்படியே ஒரு ஐசியூ மாதிரி ஆக்கிட்டார். அதாவது அவங்களுக்கு வேண்டிய ட்ரிப்ஸு, அப்புறம் ஏசி, அப்புறம் என்னெல்லாம் தேவையோ அவங்கள வந்து எழுப்பி பாத்ரூம் கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு டே கேர் பர்சன், இப்படி வரிசையாக என்னெல்லாம் பண்ண முடியுமோ அவங்களுக்கு வேண்டிய மருந்துகள் எல்லாமே பண்ணி ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மாஸ்பியரோட அவங்களுக்கு அப்படியே முழு கேர் ரொம்ப ஓவர் டூ பண்ணாருன்னே சொல்லலாம். அதாவது அவருடைய சக்திக்கு மீறி செலவு பண்ணி அந்த ஒரு பர்சன் வந்து நாள் முழுக்க இருக்காங்கன்னா அவங்களுக்கும் பணம் கொடுக்கணும். இவருக்கு அந்த அளவுக்கு வருமானம் இல்லை, அவ்வளோ ஈஸியாக அதை பண்ண முடியலனாலும் பண்ணி தான் தீரணும்னு பண்ணிட்டு இருந்தார். அந்த சுச்சுவேஷனில் தான் என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி இருக்காங்க அம்மா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ அப்படியே படுத்த படுக்கையாக இருந்து ஒரு 75 கிலோலேருந்து அவங்க 95 கிலோக்கு வந்துட்டாங்க வெயிட். அதனால் அந்த வந்து ஹெல்ப் பண்ணுறவங்களாலையும் அவங்கள தூக்க முடியல, பாத்ரூம் கூட்டிகிட்டு போக முடியல, எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு அவர் சொல்லும்போது அப்போ நான் கேட்டேன், உங்கள் அம்மாவுக்கு வந்து ஆக்சுவலாக உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கா? இல்லை, பிரச்சனைன்னு எதுவும் இல்லை, கொஞ்சம் பிபி இருக்குது, கொஞ்சம் சுகர் இருக்குது, பட் அப்பா இறந்த ஷாக்குனால தான் அப்படி ஆயிட்டாங்கன்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் வந்து இதை ரொம்ப அதிகமாக பண்ணுறீங்களோன்னு எனக்கு தோணுது. இப்போ நீங்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்லுங்கள், என்னென்னா இந்த மாதிரி இவ்வளோ செலவாகுது, நீங்கள் மட்டும் கொஞ்சம் நல்லா நடமாட்டமாக இருந்தீங்கன்னா, இப்போ இவருக்கும் வந்து குழந்தை இருக்குது, ஒய்ஃபும் வேலைக்கு போகிறாங்க, அந்த குழந்தை ஒரு 3 மணிக்கு ஸ்கூல்லேருந்து வந்த உடனே நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த குழந்தையோட இருக்கலாம், அந்த குழந்தைய பார்த்துக்கலாம். இப்போ என்னென்னா அந்த டே கேர் பர்சன் தான் அந்த குழந்தைய பார்த்துக்கிறாங்க, அதுக்கு அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பணம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ். அப்போ நான் சொல்ல சொன்னேன், நீங்கள் வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க, அவங்க மனசில் நம்ம எப்படியாவது கட்டில விட்டு எழுந்து நடமாடணுங்கிற உத்வேகத்தை உண்டாக்குங்க. இவருக்கு முதல்ல அதை அக்செப்ட் பண்ண முடியல, அவங்களால முடியுமா முடியாதான்னு நமக்கு எப்படி தெரியும், ட்ரை பண்ணாதானே தெரியும், நீங்கள் அதை வந்து சொல்லுங்கள். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இவர் சொல்ல ஆரம்பித்தார், இந்த செலவு இல்லைன்னா எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும், இருந்தாலும் என்ன பண்ணுறது, இப்போ பண்ணி தான் ஆகணும், நீ கொஞ்சம் முயற்சி பண்ணால் நல்லாயிருக்கும். இப்படி பேச ஆரம்பித்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அம்மா எழுந்து உட்காந்தாங்க. ஒரு நாள் 2 நாளில் நடக்கலை, பல மாதங்கள் இப்படியே பேசி, அப்புறம் ஆல்ஃபாலையும் ஆழ் மனசில் பேச சொன்னேன், அதுவும் பண்ணார். இதெல்லாம் பண்ணி பண்ணி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் வெயிட்டும் குறைஞ்சி அவங்க அந்த கட்டில் விட்டு இறங்கிட்டாங்க. இப்போ அந்த வாக்கிங் ஸ்டிக்கை வச்சுட்டு நடக்கிறாங்க, தன்னுடைய வேலைகளை தானே பார்த்துக்கிறாங்க. இப்போ உறவினர் வீட்டுக்கெல்லாம் கூட போகிறாங்க. அப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்க, அந்த ஓவர் டூ பண்ணும்போது அதிகமாக நம்ம பண்ணி அவங்கள உட்கார வச்சுட்டாலும் அவங்க ஒரு முயற்சி பண்ண முடியாமல் அவங்க mind அதுக்கு வந்து ஒத்துழைக்காது. ஸோ அதையும் நீங்கள் பார்க்கணும். இது வந்து ரொம்ப ஒரு பேலன்ஸ்டாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நான் சொல்கிறது எல்லா பாயிண்ட்டும் எல்லாருக்கும் பொருந்தாது, அதையும் நான் சொல்லிடுறேன். அவங்கவுங்க வீட்டு சூழ்நிலை, அவங்கவுங்க உடல்நிலை, அவங்கவுங்க மனநிலை, சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள், இதை பொறுத்து தான் நீங்கள் பண்ணணும். பட் இதெல்லாம் இந்த பாயிண்ட்ஸை mind இல் வச்சுட்டு செயல்பட்டீங்கன்னா வயதானவர்கள் உடல் நலம் சரியில்லைன்னாலும் கூட ஒரு motivation இருந்ததுன்னா அந்த ஹெல்த்து கூட சரியாக முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். கண் கூட ட்ரை பண்ணி பாருங்கள்.